அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க மற்றவங்க கிட்ட பழகும்போது மற்றவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்குதுங்க. இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. பொதுவாகவே இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குதேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. ராசி மண்டலத்துல 11வதா இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்பம் ராசி. நம்மளோட கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவான். அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இந்த 2026ஆம் ஆண்டு நம்மளுடைய கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையா அமையுங்க. எல்லோரும் ஒரு நம்பிக்கையோட இருக்கணுங்க. அப்பத்தாங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். இந்த வருஷத்துல நான் மாறுகிறேன் என்று உறுதிமொழி யாருமே எடுக்க வேண்டாங்க. அதுக்கு பதிலா ஒவ்வொரு மாதமும் என்ன செய்ய போகிறோம் என்று திட்டமிடலாங்க. ஏன்னா அவ்வாறு உறுதி எடுத்தா பின்வாங்கி வருத்தப்பட நேரிடுங்க. கும்பம் ராசிக்கு பிரச்சனைகள் நீங்குங்க. ஆனா 5 விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்க. கும்பம் ராசிக்காரங்க சுயமாக முன்னேற்றம் அடையக்கூடியவங்க. இவங்க சுயம்புலிங்கம் போன்றவங்க. இவங்க தனித்து இயங்கும் போதும் தானாக தோன்றும் போதும் அவர்களுக்கு ஒரு நல்ல சக்தி இருக்கும். கும்பம் ராசிக்காரங்க எல்லோரையும் நேசிக்க நினைத்தாலும் சில பேரு மட்டுமே இவர்களுடன் பழகுவாங்க. கும்பம் ராசிக்காரங்க புது வீடு வாங்கலாம், வாகன யோகம் ஏற்படும், சுபகாரியங்கள் நடக்கும். அரசியல்வாதிகள் பொது காரியங்கள்ல ஈடுபட வேண்டாம். பெரிய முதலீடுகளை தவிர்க்கணும். படம் எடுப்பவர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்களாக மாற நினைத்து முதலீடு செய்ய வேண்டாம். இந்த வருடம் பணம் காலியாக போகிறது என்பதால பண விஷயத்துல கவனமாக இருக்கணுங்க. யாராவது லோன் வாங்கி கேட்டா கூட வாங்கி கொடுக்க வேண்டாங்க. இந்த வருடத்துல சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. அதனால கண்ணு தெரியாத மாதிரி காது கேட்காத மாதிரி இருந்துருங்க. மற்றவர்களை பற்றி நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. நீங்க நன்றாக இருக்க வேண்டுங்க. மற்றவர்களை எதிர்பார்க்காம இருங்க. பொது காரியங்கள்ல கவனம் தேவைங்க. தேவையில்லாம காசு கொடுத்து நல்ல பேர் வாங்க நினைக்காதீங்க. அரசாங்க அதிகாரிகள் யோகங்கள், விஐபிக்கள் சந்திப்புகள் ஏற்படும். நல்ல மனிதர்கள் உதவி செய்வாங்க. நட்பு கிடைக்கும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். சுதந்திரமாக செயல்படுங்க. இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். கமிட்மெண்ட் கொடுக்கும்போது ஆள் பார்த்து கமிட்மெண்ட் கொடுங்க. உங்களை யாராவது இழுத்து விட பார்த்தா நீங்களாகவே போய் மாட்டிக்கொள்ளாதீங்க. வாராகி மூர்த்தி, சர்வேஸ்வரர், விநாயகர் வழிபாடு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க கோரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்கள் மனதை மற்றவர்களுக்கு வாடகைக்கு விடாதீங்க. கூட்டணியில் ஆட்சியில பங்கு வேண்டாம். ஆனா கூட்டணியில இருக்கலாம். ஏன்னா தப்பு செய்பவர்களுக்கு உடந்தையாக இருக்க கும்பம் ராசிக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. 2026ஆம் ஆண்டு சில புரிதல்களை கொடுத்து நல்ல வழியை காட்ட போகுது. வாழ்க்கை வளம் பெற போகுதுங்க. வசதிகள் கூட போகுது. இது உங்களுக்கு ஒரு வர பிரசாதமா இருக்க போகுதுங்க.
எந்த காரியத்தையும் தீர ஆலோசித்து அதில் ஈடுபடக்கூடிய குணமுடைய கும்பம் ராசியினரே, இந்த மாதம் எல்லா காரியங்களும் முன்னேற்றமாக நடக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். சுக்கிரன் சஞ்சாரம் புதிய தொடர்புகளை ஏற்படுத்துங்க. உங்க வாழ்க்கையில திறமை வெளிப்படும். பல வகையிலும் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். செவ்வாய் சஞ்சாரத்தால சொத்து தொடர்பான விஷயங்கள்ல இழுபறியான நிலை காணப்படுங்க. இடமாற்றம் உண்டாகும். சுப செலவுகள் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல தாமத போக்கு காணப்படும். செலவு அதிகரிக்கும். தேவையான பண வசதி கிடைக்கும். விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையில இருந்து பின்னர் முடியும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க பயணம் செல்ல வேண்டி இருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடும் முன்பு தயக்கம் ஏற்பட்டு பின்னர் தெளிவு உண்டாகும். குடும்பத்தினர் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே எதையும் பேசி தெளிவுபடுத்திக் கொள்றது நன்மை தருங்க. குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு இழுபறியான இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால லாபம் கிடைக்க பெறுவீங்க. இடமாற்றம் ஏற்படலாம். கலைத்துறையினர் பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனை குறையும். வீண் அலைச்சல், வீண் பயம் குறையும். அடுத்தவர் செய்யும் இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமா பயன்படுத்தும் சாமர்த்தியத்தை பெறுவீங்க. அரசியல் துறையினர்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. வீண் செலவு உண்டாக்கும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்க நேரலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எதை கண்டும் நீங்க அச்சப்படக்கூடாது. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் உங்களுக்கு கிடைக்குங்க. வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு உண்டாகும். திறமை வெளிப்படும். புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு உண்டாகும். அதன் மூலம் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் அவிட்டம் 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. பணவரவு ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்துல சுபிட்சமான நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டும் என்றாலும் ஒற்றுமை குறையாதுங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தொழில் வியாபாரத்தில் சிறப்பான லாபம் அமையுங்க.
வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதால் அலைச்சல்கள் குறையும். உங்களுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையும். மறைமுக எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகும். சற்றே அலைச்சல், சுக வாழ்வுல சோதனைகள் ஏற்பட்டாலும் பண வரவுகள் தேவைக்கேற்றபடி அமையும். அசையும் அசையா சொத்துக்களால் வீண் செலவுகள் உண்டாகும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு ஆஞ்சநேயரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். உங்களை தடுமாற வைக்க நினைப்பவர்களின் எண்ணங்களை நடக்க விடக்கூடாதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டுங்க. உங்களை பிரிக்க நினைப்பவர்கள் ஒதுங்கி போகும் வரை சந்தோஷமாக நீங்க இருக்க வேண்டுங்க. குடும்பத்துல உள்ள அனைவரும் குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தியோட இருக்க வேண்டுங்க. கட்டுப்பாடுகள் வேண்டுங்க. கஷ்டங்கள் வரும்போது பொறுமையா இருக்க வேண்டுங்க.